ஹாய், வணக்கம் உறவுகளே. Welcome to Pattu Madhu dot com. இன்றைக்கி வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூடியூப்பில் வந்து வியூவர்ஸ் அதிகமாக கொண்டு வரக்கு எந்த மாதிரி வீ வீடியோஸ் போடலாம், எந்த மாதிரியெல்லாம் வந்து வியூவர்ஸ் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அக்கா டிப்ஸில் சொல்லியிருந்தாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃப்ராங்க் வீடியோ போடுங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து சண்டை போடுற மாதிரி வீடியோஸ் போடுங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா டிப்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்க. அது வந்து ஃப்ராங்க் வீடியோங்கிறது என்னென்னா, ஒரு மனசு ஒருத்தவங்களோட மனசை வந்து நம்ம கஷ்டப்படுத்தி அந்த வீடியோஸ் போடணுமா? இப்போ என்னென்னா ஒரு சந்தோஷம் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி சொல்லுவோம். கடைசியில் பார்த்தா இல்லை நான் வீடியோ காத்து அப்படி பண்ணினேன், அந்த மாதிரியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவங்க மனசு எவ்வளோ ஒரு கஷ்டப்படும். அதே மாதிரி சண்டை போடுற மாதிரி வீடியோஸ் போட்டால் அவங்க உறவினர்களோ இல்லை அவங்க அப்பா அம்மாவோ, ஐயோ நம்ம பிள்ளைக்கும் அவ- அவங்களுக்கும் வந்து சண்டையாக இருக்குது, சண்டை போட்டுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. அந்த மாதிரி வீடியோஸ்க்கெல்லாம் ஏன் மக்கள் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியல. நான் யாரையும் வந்து குறிப்பிட்டு சொல்ல வரலைங்க. மேக்ஸிமம் வீடியோஸ் எல்லாம் வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இந்த மாதிரி வீடியோஸ் தான் மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. கஷ்டப்படுறவங்க, உண்மையாலுமே வந்து வேலை செய்கிறவங்க, வீடியோ போடுறவங்க, அவங்களுக்கெல்லாம் கூட அவ்வளோ வியூவர்ஸ் போகிறதில்ல. விவசாயத்துக்கு கூட அவ்வளோ வியூவர்ஸ் போகிறதில்ல. இந்த மாதிரி ப்ராங்க் வீடியோ, இந்த மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை போடுற வீடியோ தான் நிறையா வந்து வியூவர்ஸ் போகுது. இது உண்மைனா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் யாரோட மனசையும் வந்து புண்படுத்தணும் கஷ்டப்படுத்தணும் அப்படிங்காக சொல்லலை. இது வந்து என்னுடைய ஒப்பீனியன், என் மனசுக்கு தோணுச்சு, அதனால சொன்னேன். பாய்.